ஒரு காலத்தில், அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடினா, ஒரு நரம்பு பிரச்சனை அப்படின்னாலே நரம்பு பிரச்சனைலாம் ஒன்றும் Treatment கிடையாது, சும்மா ஃபிசியோதெரபி பண்ணிட்டு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒரு இருந்தது. பட் ஆனால் இந்த last 50 years so much of revolutionary changes happen. So இப்போ வந்து பலவிதமான நியூரோ இம்யூன் டிசீசஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டு இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஸ்டீராய்டு மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த ஸ்டீராய்டு வந்து பல விதமான பிரச்சனைங்க வரலாம் if it is used for a very long time. So அந்த steroid sparing drugs, monoclonal antibodies, இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு. ஸோ பலவிதமான இந்த இம்யூனலாஜிக்கல் டிசீசஸ், இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்லாம் இப்போ வந்து almost they are living a normal life. இப்போ இந்த மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி டிசீஸ்லாம் முன்னாடி சீக்கிரமே வந்து, முன்னாடி ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அதே சமயம் ட்ரீட்மெண்ட் எஃபெக்ட்டும் ரொம்ப இருக்காது. செலவு தான் பண்ணுவாங்களே தவிர இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. பட் இப்போ வந்து செலவும் கம்மி, அவங்களுடைய ரெஸ்பான்ஸும் பெட்டராக இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் சொல்லிட்டு. ஸோ பல டிசீசஸ்க்கு இந்த deep brain stimulation will be very useful. அதுக்கப்புறம் வந்து ஃபோக்கஸ்டு அல்ட்ராசவுண்ட் சொல்கிறது, ஃபோக்கஸ் அல்ட்ராசவுண்ட் Treatment. அதே மாதிரி பிரெயின் கேன்சருக்கு வந்து we have got advanced cyber knife radiation treatment. So இந்த மாதிரி பல பல விதமான டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன்ஸ் இருக்குது.